ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வல்லாரைங்கிற பெயரில் நமக்கு ரெண்டு கீரை கிடைக்கிது. அப்படி கிடைக்கிற கீரையில் ஒன்று தான் வல்லாரைன்னா நம்ப முடியுதா? நானும் உங்களை மாதிரி தான் ஷாக் ஆனேன். பட் இப்போ தெளிவாயிட்டேன். இந்த வல்லாரையை பற்றின டீட்டெயில் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு தான் இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேருக்கு ஒரிஜினல் வல்லாரை எதுங்கிறதுனே தெரியாமல் போயிடுச்சு. காரணம், மார்க்கெட்டில் இப்போல்லாம் ஒரிஜினல் வல்லாரை விற்கிறத விட நாங்கள் விற்கிறது தான் ஒரிஜினல் வல்லாரைன்னு ஆயிடுச்சு. இந்தியாவில் ரெண்டு டைப் கீரையை வல்லாரைன்னு விற்கிறாங்க. ஒன்று இந்தியன் பென்னிவர்த், இதோட scientific name Centella asiatica. Indian pennywort Apiaceae ஃபேமிலியை சேர்ந்தது. நம்ம ஊரில் இதை நாட்டு வல்லாரைன்னு சொல்கிறோம். ரெண்டாவது மார்ஷ் பென்னிவர்த், இதோட சயின்டிஃபிக் நேம் Hydrocotyle umbrellate. இந்த மார்ஷ் பென்னிவர்த் அரோலேசியா ஃபேமிலியை சேர்ந்தது. நம்ம ஊர்ல இதை காட்டு வல்லாரை, அப்படி இல்லைன்னா சைனீஸ் வல்லாரைன்னு சொல்றோம். இந்த ரெண்டு கீரையோட ஃபேமிலி நேம்லயே தெரிஞ்சிருக்கும் இது ரெண்டும் வெவ்வேறு குடும்ப வகையை சேர்ந்ததுன்னு. நம்ம காட்டு வல்லாரைன்னு சொல்றோம் இல்லையா, அதோட இங்கிலீஷ் நேமை பாருங்க, டாலர் வீடு. வீடுன்னா தமிழ்ல களைச்செடின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இவ்வளோ நாள் நம்ம களைச்செடியை தான் வல்லாரைன்னு நினைச்சு சாப்பிட்டோமான்னு கேட்டிங்கன்னா ஆமா. இந்த காட்டு வல்லாரையை சாப்பிட்டதுனால ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதே சமயம் இதை சாப்பிட்றதுனால எந்த பெனிஃபிட்டும் பெருசாக நமக்கு கிடைக்காது. அப்போ இதில் எதுவுமே யூஸ் இல்லையான்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன யூசஸ் இருக்குது. ஸ்கின்னை கண்டிஷன் பண்ண, இன்ஃப்ளமேஷன் கம்மி பண்ண, காயங்கள் சரி பண்ணன்னு வேணா சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காட்டு வல்லாரை நீர் நிறைந்த இடத்துல தான் அதிகப்படியாக வளரும். காட்டு வல்லாரையோட தண்டு இலையினுடைய சென்டர் பார்ட்ல இருந்து தான் வளர்ந்துருக்கும். வீடியோவில் காமிச்சிருக்கேன், நீங்களே பாருங்க. தண்டும் இலையும் மீட் பண்ற இடம் இலையோட சென்டராக தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த காட்டு வல்லாரையோட இலை ரவுண்டு ஷேப்பில் இருக்கும். இலையோட தன்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னா வலுவழுப்பாக இருக்கும். தாமரை இலை போல தண்ணீர் இலை மேலே ஒட்டவே ஒட்டாது. சுவையை பொறுத்தவரை தோற்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரிஜினல் வல்லாரைன்னு சொல்லப்படுற இந்தியன் பென்னிவர்த்தும் நீர் நிறைந்த இடத்துல தான் அதிக செழிப்பாக வளரும். இந்த நாட்டு வல்லாரையோட இலை வந்து ரவுண்டாக இருக்காது, சென்டரில் ஒரு we shape இருக்கும். அதே மாதிரி இந்த கீரையோட தண்டு சென்டரில் இருக்காது, இலையோட கார்னரில் இருக்கும். வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்க. இலையோட தன்மைன்னு பார்த்தா மூளையில நரம்பு ஓடுற மாதிரி இந்த இலையிலையும் நரம்பு ஓடி இருக்கும். காட்டு வல்லாரை மாதிரி இதுல தண்ணி ஒட்டுமா ஒட்டாதான்னு கேட்டிங்கன்னா இதுல தண்ணீர் ஒட்டும். சுவையை பொறுத்த வரைக்கும் நாட்டு வல்லாரை புளிப்பு தோற்பு கலந்த மாதிரி தான் இருக்கும். சிம்பிளா ஒரிஜினல் வல்லாரையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லணும்னா வல்லாரை கீரையோட இலை மூளை வடிவில் நரம்பு ஓடின மாதிரி இருக்கும், தண்ணீர் இலை மேல ஒட்டும். அதே காட்டு வல்லாரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இலை வட்டமா வலுவழுப்பு தன்மையோட இருக்கும். இதை வச்சு இனி மார்க்கெட்ல கரெக்டான வல்லாரையை பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் சரிங்க, காட்டு வல்லாரையில பெரிய அளவு சத்து இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்ப இந்த நாட்டு வல்லாரையிலையாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா இதுல சத்துக்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கு. அது என்னென்னங்கிறத ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம் வாங்க. மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லப்படுற கார்போஹைட்ரேட்ஸ், ஃபைபர், ஃபேட்டு, புரோட்டீன் மற்றும் மேக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லப்படுற விட்டமின் அண்ட் மினரல்ஸ் அதிகப்படியாக இருக்குது. வல்லாரை கீரை ரத்தத்தை சுத்திகரித்து ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இந்த விஷயம் முக்கால்வாசி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நமக்கு சாதாரணமாக தொண்டை வலி, காய்ச்சல், சளி இந்த மாதிரி வந்துச்சுனாலோ இல்லை உடல் சோர்வு இருந்துச்சுனாலோ நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், பேராசெட்டமால் மாத்திரையை வாங்கி சாப்பிடுவோம். அந்த பேராசெட்டமால் ஒரு கெமிக்கல். அதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட வல்லாரை கீரை இருந்துச்சுன்னா அதை சூப்பு வச்சு குடித்தாலே போதும், இந்த தலைவலி, காய்ச்சல், சளி எல்லாமே நம்மளை விட்டு ஓடியே ஓடிடும். அதுவும் இயற்கை முறையில். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அல்சர், வாய்ப்புண், ஏன் வாய் துர்நாற்றத்தை கூட வல்லாரை விரட்டும்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோதானான்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. மலச்சிக்கலை போக்கும், சர்க்கரை நோய் மற்றும் இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது, சரும நோய், கூந்தல் ஆரோக்கியம், பால்வினை நோய்களுக்கும் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் மாதிரியான நோய்களுக்கும் பெஸ்ட் மெடிசன்னு சொல்கிறாங்க. இந்த வல்லாரை கீரையை காய வச்சு பொடியாக்கி பல் துலக்கிட்டு வந்தோம்னா பற்கள் நல்லா பளபளன்னு வெண்மையாயிடும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இவ்வளவு மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரிஜினல் வல்லாரை கீரையை உங்களால் முடிஞ்சால் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வாங்க. இந்த கீரை நீர் நிறைந்த இடத்துல தானே இருக்கும்னு சொன்னீங்க, இதை எப்படி மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்னதாக சிம்பிளாக சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும், ரொம்ப சுலபமாக வளர்த்திடலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வல்லாரை கீரை கொடி மாதிரி போகும். நிலத்துல வந்து கொடி மாதிரி போய் ஒவ்வொரு கணுவுலையும் வேர் விட்டு வளரக்கூடியது. அதனால் இதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கிற க்ரோ பேக் வந்து 18x9, அப்படி இல்லைன்னா 24x9, அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே பெரிய சைஸ் ட்ரம்மை கட் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப அகலமான ஒரு க்ரோ பேக் அப்படி இல்லைன்னா ட்ரம்மில் தான் இந்த செடி வந்து நல்லா செழிப்பாக வளரும். இந்த செடியோட வேர் ரொம்ப ஆழமாக போகவே போகாது, சல்லி வேர் மாதிரி தான் வரும். பட் இந்த வகை கீரைக்கு தண்ணீர் நிறைய வேணும். அதனால் ஒரு நாளைக்கு 2 தடவை குறைந்தபட்சம் தண்ணி ஊற்றுங்க. இந்த செடியோட மண் எப்போவுமே ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உரங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற செடிக்கு கொடுக்கும்போது லைட்டாக இந்த செடிக்கும் கொடுத்து விட்டாலே போதும். மற்றபடி இது தண்ணியிலேருந்தே சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கும். மண் கலவையை பொறுத்த வரைக்கும் எதுவும் ஸ்பெஷலாக ரெடி பண்ண தேவையில்லை, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மண் கலவையே போதுமானது. கடைசியாக ஒரு சூப்பர் டிப் சொல்கிறேன். இந்த கீரை வந்து நிழலில் நல்லா சூப்பராக வளரும். அதனால் நிழல் நல்லா கிடைக்கிற இடமா பார்த்து வைங்க. அப்படி இல்லைன்னா ஷேட் நெட் போட்டு வைங்க. இந்த செடி சூப்பராக வளரும். இந்த வல்லாரை கீரையை பற்றி பேச இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் வீடியோ லென்த்தாக போயிடும். அதனால் வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வல்லாரை கீரையை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் கிடைக்கும். அப்படியே நம்ம MTB garden ஸ்டோரை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள் அங்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.